அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரச அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்துக் கொள்வான் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விசுவாசம் என்பது ஒருவர் மேல் நாம் கொண்டிருக்கும் பற்று என்று கூறலாம். அதாவது வாழ்விலும் தாழ்விலும் அவரே தனக்கு ஏக துணை என்ற நினைப்போடு அவரில் முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழும் வாழ்வே விசுவாச வாழ்வு ஆகும். இன்று மனிதம் சிதைக்கப்படுகிறது. பணத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் மனிதனுடைய உரிமைகள் விலை போகின்ற துர்ப்பாக்கிய நிலையே எமது சமுதாயத்தில் தலை தூக்கியுள்ளது. உண்மையை பேசுபவன் உலகறியாதவன் என்றும், ஏமாற்றி பிழைக்கத் தெரியாதவன் அனுபவமில்லாதவன் என்றும், நீதி நியாயம் பேசுபவர்களை புரட்சிக்காரர் என்றும் முத்திரை குத்தி மக்களை ஒரு மயக்க நிலைக்கு அழைத்துச் செல்லும் இக்காலத்திலே எமது விசுவாசம் குடத்திலிட்ட விளக்காக அல்ல, மாறாக சமூகத்தில் படர்ந்திருக்கும் பொய்களுக்கும் போலிகளுக்கும் எரியூட்டும் பிளம்பாக மாற வேண்டும். மக்களின் மயக்க நிலைகள் தெளிய, உண்மை நிலையை அவர்கள் உணர, சமூகம் ஒரு நல்ல மாற்றத்தை அடைய எமது இன்றைய பணிகள் அமைய வேண்டும். காலத்தின் அறிகுறிகளை அறிந்து நற்செய்தியின் ஒளியில் அதற்கு விளக்கம் கொடுப்பது திருச்சபையின் கடமை என்கிறது இரண்டாம் வத்திக்கான் சங்கம். எனவே கிறிஸ்துவின் பணியாளர்களாகிய எமது விசுவாசம் குறுகிய நோக்கங்களுக்கும் கோணல் மனப்பான்மைகளுக்கும் இடம் கொடாமல் உலகத்தை நோக்கி ஒரு பரந்த விசுவாசமாக அமைய வேண்டும். விசுவாசத்தை பாதுகாக்க நாம் உலகத்தை விட்டு ஓட நினைப்பது நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல, நம் விசுவாசம் என்னும் உறுதி பெறவில்லை என்பதனையே காட்டுகிறது. எமது விசுவாசம் உறுதியானது என்றால் அது எமது பணிகளிலே, குறிப்பாக நற்செய்தி அறிவிப்பு பணியிலே வெளிப்பட வேண்டும். எனவே இன்றைய காலத்தின் தேவையினை சமூக நோக்கிலே விளங்கிக் கொண்டு கிறிஸ்தவ விழுமியங்களை தங்கள் வாழ்வில் பிரதிபலித்து தாம் கொண்டிருக்கும் விசுவாசத்திற்கு செயல் வடிவம் கொடுப்பதே இன்றைய தேவை. அதுவே அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்வாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சத்தியமே உனக்கா சாட்டையடி வதையா, நித்தம் நித்தம் பொய்யுரைக்கும் எனக்காக அடித்து நொறுக்கப்பட்டு நெஞ்சம் தொட்ட பாசமே. சத்தியமே உனக்கா சாட்டையடி வதையா, நித்தம் நித்தம் பொய்யுரைக்கும் எனக்காக அடித்து நொறுக்கப்பட்டு நெஞ்சம் தொட்ட பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும். மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.